Praise Lord. உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. இந்த நாளில் நாம் தேவனுடைய ஆவியும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவினுடைய மாம்சமான நிலைப்பாடுகளை குறித்து சில வார்த்தைகளை பார்க்க போகிறோம். அருமையானவர்களே, நம்மோடு கூட நம்மை உந்து விசையாக நம்மை செயல்படுத்தி கொண்டிருக்கிறவர் யார் என்கிற கேள்வி நமக்குள் எழுப்புகிற போது அதிலே நமக்கு சில குழப்பங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நம்மோடு கூட யார் இருக்கிறார்? நீங்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளாக வசிக்கிற நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை முதன்மைப்படுத்தி போவதா, இல்லை நமக்கு துணை செய்கிறது பரிசுத்த ஆவியானவரா என்கிற குழப்பங்களை நாம் கடந்து போகிறதை பார்க்கிறோம். யோவானுக்கு எழுதின சுவிசேஷத்தில் இயேசு சொல்கிறார், நான் உங்களுக்கு ஒரு உண்மையை சொல்லுகிறேன், நான் போவேனாகில் தேற்றரவாளன் உங்களுக்கு அனுப்பப்படுவார், நான் போனாதான் அவர் அனுப்பப்படுவார் என்று ஆண்டவர் சொல்கிறதை பார்க்கிறோம். இந்த நாளிலே அருமையானவர்களே, ஏன் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இல்லாத இடங்களில் பரிசுத்த ஆவியானவர் தேற்றரவாளன் உங்களுக்கும் எனக்காக அனுப்பப்படுகிறார் என்கிறதை நாம் பார்க்கிற போது, மாம்சத்தில் இருந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தான் மாம்சத்தில் இருந்த நாட்களில் ஜனங்களோடு கூட தன்னுடைய மாம்சத்தினுடைய வெளிப்பாடுகளை, உள்ளான மனுஷனின் ஆவியினுடைய கிரியைகளையும் வெளிப்படுத்துவதை நாம் பார்க்க முடிகிறது. எவ்வளவோ பிரச்சனைகளுக்கு மத்தியிலும் பாரங்களுக்கு மத்தியிலும் இயேசுவானவர் தன்னுடைய நோக்கத்தை, வாழ்க்கையினுடைய நோக்கத்தை செய்து முடித்தவராக இருந்தார். இதற்கு காரணம் என்ன? அவரை பரிசுத்த ஆவியானவர் இயக்கி கொண்டிருக்கிறவராக இருந்தார். ஆண்டவர் பேசுகிற பொழுது, நான் ஒன்றும் சுயமாய் பேசாமல் பிதாவிடத்திலிருந்து எனக்கு அனுப்பப்படுகிற வார்த்தைகளை பேசுகிறேன் என்று சொன்னார். அருமையானவரே, இன்றைக்கு இந்த உலக வாழ்க்கை நீங்கள் வெற்றி வாழ்க்கை செய்வதற்கு உங்களுடைய உள்ளான ஆவியை ஆண்டவராகிய பரிசுத்தாவியானவரோடு நீங்கள் இணைத்துக் கொள்கிற பொழுது நீங்கள் சகலவற்றையும் செய்ய உங்களால் கூடும். பரிசுத்தாவியானவர் எதையெல்லாம் வாழ்க்கையில் செய்வார் என்று நீங்கள் நினைப்பீர்களானால், அவர் வல்லமை உள்ளவர் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் அதிசயங்களை செய்கிறவர் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் இந்த உலகத்தின் கிரியைகளெல்லாம் உண்டாக்கினவர் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் தேற்றுகிறவர் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் பிரசன்னமாக நமக்குள் இறங்குகிறவர் என்று சொல்லுகிறது. காற்றை பிரிக்கிறவர் என்று சொல்லுகிறது. இருக்கிற இடத்திலிருந்து நம்மை வேறொரு இடத்துக்கு அழைத்து செல்கிறவர் என்று சொல்லுகிறது. பார்க்கிறோம், எலியாவாக இருக்கட்டும், பிலிப்புவாக இருக்கட்டும், இவர்களெல்லாம் பரிசுத்த ஆவியான ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவையும் பரிசுத்த ஆவியான வனாந்திரத்துக்கு கொண்டு போனார், பரிசுத்த ஆவியான அவர் எங்கிருந்து அங்கு கொண்டு போனார் என்று நாம் பார்க்கிறோம். அருமையானவர்களை, இப்படி கொண்டு போகிற பரிசுத்த ஆவியான இந்த உலக வாழ்க்கையில் நம்முடைய வாழ்க்கையை வெற்றியாய் வாழ்வதற்கு ஜெயமான சூழலில் நம்மளை கொண்டு போவது போதுமானவராக இருக்கிறார். நீங்கள் அனுதின வாழ்க்கையில் உங்களுடைய ஆவியை உற்சாகப்படுத்திக் கொள்ள கற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்குள் வாசமாய் இருக்கிற உங்களுடைய மாம்சீகத்தின் ஆவி மாம்சீகத்தின் இச்சைகள் நிறைவேற்றப்படுகிற போது மாத்திரம் அது உற்சாகமாக இருக்கும். அதற்கு ஏற்ற நிலைப்பாடு இல்லாத போது அது மிகுந்த சோர்வுக்குள்ளாகிறதை நாம் பார்க்க முடிகிறது. அப்படியானால் எப்பொழுதும் நாம் மகிழ்ச்சியாக இருப்பதற்கும் ஏற்படுகிற பிரச்சனைகளை நாம் சந்தோஷமாக எதிர்கொள்வதற்கும் நமக்கு நிச்சயமாக பரிசுத்தாவியானுடைய துணை தேவை. ஆகவே நீங்கள் ஒவ்வொரு நாளும் உங்களுடைய செயல்பாடுகளில், சிந்தனைகளை பரிசுத்தாவியானவரே என்னை இயக்குங்க, என்னுடைய ஆவியை நீங்க உற்சாகப்படுத்துங்க, பலப்படுத்துங்க என்று சொல்லுங்கள். அப்பொழுது உங்களுக்குள் ஆட்டோமேட்டிக்காக பரிசுத்த ஆவியினுடைய ஆளுகை மேலோங்குகிற பொழுது உங்களுடைய ஜெபம் அருமையா இருக்கும், உங்களுடைய பேச்சு அருமையா இருக்கும், உங்கள் செயல்பாடு அருமையா இருக்கும், உங்கள் காரியங்கள் எல்லாவற்றையும் அவர் வாய்க்க பண்ணுவார். ஆகவே தொடர்ந்து நீங்கள் தெய்வீகத்திற்குள்ளாக வளருவதற்கு பரிசுத்த ஆவியானுடைய துணையை நாடுங்கள், அதை பேசுங்கள், அதை பழகுங்கள். நிச்சயமாக ஆவியானுடைய செயல்பாடுகள் உங்களுக்குள் காணப்படும். நீங்கள் ஆச்சரியமான கிரியைகளை, எதிர்பார்க்கிற நன்மைகளை உங்களால் அடைய முடியும். கர்த்தர் நிச்சயமாக உங்களுக்கு அப்படியே செய்வாராக. தொடர்ந்து எங்களோடு கூட இணைந்திருங்கள், எங்கள் ஊழியத்தோடு கூட இணைந்திருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நன்மையும் கிருபை தொடரும். Thank you. God bless you.